தமிழ்நாடு பல்லுயிர் பாதுகாப்பிலும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்விலும் இந்தியாவை வழிநடத்தும் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. தற்போது தமிழ்நாட்டின் பல்லுயிர் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் உள்ள பல அரிய உயிரினங்களை பாதுகாக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்டுள்ள விழிப்புணர்வு திட்டம்தான் நம் தமிழக அரசின் புத்தாக்க வள மையங்கள் ஆகும். இளம் தலைமுறைகளின் மனதில் அறிவியல் சிந்தனையை ஊக்குவித்து பல்லுயிர் பன்மையை பாதுகாக்கும் ஆர்வத்தையும் புதுமையான அணுகுமுறைகளையும் உருவாக்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். தமிழ்நாடு மாநில திட்டக்குழு மற்றும் மாநில புதுமை முயற்சி திட்ட நிதியின் உதவியுடன் வனவிலங்கு பாதுகாப்பு நிறுவனத்தின் ஒத்துழைப்புடன் இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. மாணவர்களை மையமாக கொண்டு உள்ளூர் பள்ளி மற்றும் கல்லூரிகளின் வளாகங்களில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மையங்கள் சுற்றுச்சூழல் கல்வியை ஊக்குவிக்கவும், விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தவும் முக்கிய பங்காற்றுகின்றன. தற்போது பல்லுயிர் முக்கியத்துவம் வாய்ந்த 8 மாவட்டங்களில் இந்த மையங்கள் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்படுகின்றன. இந்த திட்டத்தின் இலக்கு உயிரினங்களான ஓசூர் வனக்கோட்டத்தில் ஆற்று நீர்நாய் மற்றும் 4 கொம்பு மான்களையும், விழுப்புரம் பகுதியில் புள்ளி அழகு கூழைக்கடா இனத்தையும், சேலம் வனக்கோட்டத்தில் வங்காள நரியையும், சத்தியமங்கலம் வனப்பகுதியில் பாறு கழுகுகளையும், திருவள்ளிபுத்தூர் வனக்கோட்டத்தில் சாம்பல் நிற மலை அணில்களையும், திருநெல்வேலி வனப்பகுதியில் இந்திய புள்ளி கழுகு மற்றும் எகிப்திய பாறு கழுகுகளையும், தூத்துக்குடி வனப்பகுதியில் வெளி மான்களையும், கன்னியாகுமரி வனக்கோட்டத்தில் நீலகிரி மந்தி மற்றும் மலை இருவாச்சி பறவைகளையும் பாதுகாப்பதற்கு இந்த மையங்கள் செயல்படுகின்றன. இந்த உயிரினங்களை சுற்றுச்சூழல் அச்சுறுத்தல்களில் இருந்து பாதுகாக்க இந்த மையங்கள் உள்ளூர் சமூகங்களின் பங்களிப்புடன் செயல்படுகின்றன. இந்த மையங்களில் தேர்ச்சி பெற்ற பல்லுயிர் வல்லுநர்கள் மாணவர்களுக்கு அரிய உயிரினங்களை பற்றிய விழிப்புணர்வை வழங்கி அவர்களின் மனதில் பாதுகாப்பு மனப்பான்மையை உருவாக்குகின்றனர்.
அப்ப உள்ள தானே விடும். அப்ப அம்மா இப்படி திரும்பி என்ன ரிப்ளை பண்ணும்?
இப்போ இங்க இருக்கக்கூடிய உணவு சங்கிலியை நான் என்ன பண்றேன்? பிரேக் பண்றேன், டிஸ்டர்ப் பண்றேன்.
இம்மையங்கள் அறிவியல் அடிப்படை மற்றும் உள்ளூர் சமூக அறிவையும் இணைத்து பல்லுயிர் பாதுகாப்பிற்கான நிலைத்த தீர்வுகளை வழங்குகிறது. தமிழக வனத்துறை சூழலியலாளர்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுடன் இணைந்து இந்த திட்டத்தை ஒரு இயக்கமாக முன்னெடுத்து வருகின்றனர்.
இந்த திட்டம் பல்லுயிர் பாதுகாப்பில் இளம் தலைமுறையை ஈடுபடுத்துவதற்கும் உள்ளூர் சமூகங்களில் கல்வி மற்றும் ஆராய்ச்சி சார்ந்த முனைப்பை வளர்ப்பதற்கும் அடித்தளமாக அமைகிறது. இத்திட்டத்தின் மூலம் உள்ளூர் சமூகங்களை பல்லுயிர் பாதுகாப்பிற்காக பலப்படுத்துதல், அறிவியல் ஆராய்ச்சிகளை மேம்படுத்துதல், தமிழ்நாட்டின் தனித்துவமான வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கும் இத்திட்டம் உறுதுணையாக செயல்படுகிறது. வனத்துறையும் பள்ளி கல்லூரிகளும் உள்ளூர் சமூகங்களும் இணைந்து செயல்படும் இந்த திட்டம் அறிவியல் ஆராய்ச்சிக்கு ஊக்கமளித்து சமூக பங்களிப்புக்கான வாய்ப்புகளை வழங்கி நமது உயிரினங்களை பாதுகாக்கவும் உறுதி செய்கிறது. கடந்த ஓராண்டில் மட்டும் சுமார் 36,000 பள்ளி மாணவர்களும் 15,000 கல்லூரி மாணவர்களும் இந்த மையங்களின் மூலம் நேரடியாக பயனடைந்துள்ளனர். மனிதர்களும் விலங்குகளும் ஒன்றாக வாழும் ஒரு நிலைத்த எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கும் ஒரு பயணமாகும். இந்த புத்தாக்க வளமையத்தின் முயற்சி ஓர் இயக்கமாகும். தமிழ்நாடு பல்லுயிர் பாதுகாப்பில் இந்தியாவின் வழிகாட்டி.